தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். என்று நாம் பார்க்க இருப்பது அழுகை மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கு மத்தியிலும் கூட உணர்ச்சி ரீதியான மாற்றத்தின் போது உண்டாகும் ஒரு இயற்கை செயல். நாம் மனதளவில் சோர்வடையும் போது, துக்கம் தொண்டையை அடைக்கும் போது மட்டுமா அழுகிறோம்? இல்லை, மகிழ்ச்சியின் உச்சத்தில் இருக்கும் போது, ஏன் வெங்காயம் நறுக்கும் போது கூடத்தான் அழுகிறோம். அழுகையிலும் கூட சில வகைகள் இருக்கின்றன என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அந்த வகையில் பலரும் அறியாத அழுகை பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் ஒவ்வொரு முறை கண் இமைக்கும் போதும் கண்களில் திரவம் உண்டாகிறது. இதை பாசல் டியர்ஸ் என கூறுகிறார்கள். இது உங்கள் கண்களை பாதுகாக்கக்கூடியது. மற்றும் வெங்காயம் நறுக்கும் போது வெளிவருவது எரிச்சலினால் உண்டாகும் கண்ணீர். மூன்றாவதாக ஒரு பிரிவு இருக்கிறது, உணவு ரீதியாக உண்டாகும் கண்ணீர். இந்த மூன்று வகையான கண்ணீரிலும் உப்பு, புரதம், ஹார்மோன்ஸ் மற்றும் வேறு சிலவற்றின் கலப்பும் இருக்கிறது என ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக கண்ணீர் சிந்துகின்றனர். மேலும் சராசரியாக ஒரு ஆண் அழும் நேரம் 5 நிமிடத்திற்கும் குறைவுதான். ஆனால் பெண்கள் அழும் நேரம் 15-லிருந்து 24 நிமிடங்கள் ஆகும். இதற்கு காரணம் ஆண்களை விட பெண்களின் இலகிய மனம்தான். மனதளவில் ஆண்களை விட பெண்கள் மிகவும் மென்மையானவர்கள். சின்ன சின்ன பிரிவுகள் மற்றும் உணர்ச்சி ரீதியான விஷயங்களுக்கு கூட பெண்கள் அழுது விடுகின்றனர். ஆண்கள் பெண்கள் அழுவதை பார்த்து நாடகக்காரி என நக்கலுக்கு கூறலாம். ஆனால் உண்மையில் இது பெண்களின் இயற்கை குணாதிசயம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்களை காட்டிலும் பெண்களின் கண்ணீர் வெளிவரும் நாளங்கள் சிறியது. இதனால் ஒரே அளவு ஆண் பெண் அழுதாலும் கூட பெண்களுக்கு உடனே கண்ணீர் வெளிவருகிறது. ஆனால் ஆண்களுக்கு நாளங்களிலேயே தேங்கி நின்று விடுகிறது என ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பெண் அழுத நொடியில் ஆண்களின் மனநிலை மாறிவிடுகிறது. மேலும் பெண்கள் அழும்போது தாம்பத்தியத்தில் ஈடுபடும் எண்ணங்கள் கூட மாறிவிடும். கோபம், மகிழ்ச்சி என எதுவாக இருந்தாலும் அந்த மனநிலை ஆண்களுக்கு மாறிவிடுகிறது என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். தம்பதி மத்தியில் யாராவது ஒருவர் அழுதுவிட்டாலும் கூட அவர்கள் மத்தியிலான இணக்கம், இறுக்கம் அதிகரித்து விடுகிறது. இருவரும் மிக நெருக்கமாகி விடுகிறார்கள். மனதளவில் மட்டுமில்லாமல் ஹார்மோன்களும் கூட தன்னிலை மாறி இணைப்பை அதிகரிக்க தூண்டுகிறதாம். எப்படி நீர் குழாயில் வேகமாக நீர் வரும்போது ஓட்டை இருக்கும் வழியிலெல்லாம் தண்ணீர் வெளிவருகிறதோ, அப்படித்தான் இதிலும் அதிகமாக ஒருவர் அழும்போது வெளிவரும் கண்ணீரின் வேகத்தின் காரணமாக மூக்கிலும் கூட நீர் வழிய ஆரம்பித்து விடுகிறது.
இதற்கு முக்கிய காரணம் நமது மண்டை ஓட்டின் வடிவமைப்பு தான் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் உடலில் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகரிக்கும் போது பெரும்பாலும் கண்ணீர் அதிகமாக வெளிவருகிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.